அரசியல் நிகழ்வுகளை உற்று நோக்கி கொண்டிருக்கும் அனைத்து நிலை சொந்தங்களுக்கும் எங்களது வணக்கங்கள்.
சேனலை தொடர்ந்து ஆதரவு தரும் மக்களுக்கும் வணக்கம்.
வணக்கம்.
பாலாஜி, இந்த வாரத்தான அரசியல் நிகழ்வு, இந்த வாரத்து தமிழகத்தில் நடந்த நிகழ்வெல்லாம் பார்ப்போமா?
ம் பார்ப்போம். தொடர்ந்து இந்த காணொலியில் அதை பற்றி பார்ப்போம்.
இந்த வாரத்தில் என்னென்ன நிகழ்வு நடந்தது?
இந்த வாரத்தில் என்னென்ன நிகழ்வுக்குன்னா, ஒரு இயற்கையே வந்து என்னன்னா திமுக ஆட்சி வந்து டக்குன்னு முடியணும் அப்படிங்கிறதுக்காக ஏதோ ஒரு ரூபங்கள்ல இயற்கையே சொல்லுது மக்களுக்கு. சென்னை ஒரு மழை வந்து ஒரு நாற்பது சென்டிமீட்டர் மழை வந்து பெஞ்சது. அதுக்கடுத்து அதில் ஒரு வந்த கெட்ட பேர் பார்த்தா அதனால இப்போ திருப்பி தூத்துக்குடி, நெல்லை போன்ற தென் மாவட்டங்களில் கூட அதிக மழை வந்து இது வந்து ஒரு நாட்டிற்கே தேவையில்லாத ஆட்சி அப்படிங்கிற மாதிரி உணர்த்தும் வகையில் ஒரு இயற்கையே ஒரு அதிக மழை, ஒரு தொண்ணூறு நூறு சென்டிமீட்டர் கொண்ட மழை வந்து நூறு வருடங்களுக்கு முன்பு வந்த மழை இன்னைக்கு பெய்யறதா பார்க்க முடியுது.
தென் மாவட்டம். ம் சரி சரி விடுங்க. நீங்கள் வந்து அப்படி சுற்றி வளைச்சி வரீங்க, திமுக ஆட்சி சீக்கிரம் தமிழகத்தை விட்டு போகணுன்ட்டு.
ஒரு இயற்கைக்கே செட் ஆகலைங்கிற மாதிரி தான் நம்மளால பார்க்க முடியும்.
சரி விடுங்க. என்னதான் பார்த்தாலும் வந்து நூறு சென்டிமீட்டர் மழைன்றது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அசாதாரண மழை தான். எப்படின்னா யாரும் எதிர்பார்க்காத மழை, பேரிடர்னே சொல்லலாம் இதை வந்து.
ம்
ஏன்னா வந்து புயல் சின்னமாக மாறல, எதுவுமே மாறல, யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் நூறு சென்டிமீட்டர் மழைன்றது வந்து கவர்மெண்ட்டும் எதுவும் பண்ண முடியாது.
இல்லை இல்லை மத்திய அரசாங்கத்திலிருந்து மூன்று மணி நேரத்துக்கு ஒரு டைம் அப்டேட் வந்திருக்குதுன்னு அவங்க நிர்மலா சீதாராமன் அன்னைக்கு முந்தானத்து சொன்ன வீடியோவில் மீட்டிங்கில் சொல்லியிருந்தாங்க. இது மாதிரி மூன்று மணி நேரத்துக்கு ஒரு டைம் அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருந்தோம், இது மாதிரி வரப்போகுது, இயற்கை பேரிடர் ஒன்று வரப்போகுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
அதுதான் அதுதான் மழை வர்றது வராதது வந்து யாரும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. மழை வரலன்னு சொல்லிட்டு அரசு நம்ம குறை சொல்ல முடியாது, நிறையா வந்துருச்சுன்னு அரசு நம்ம குறை சொல்ல முடியாது.
ஓ
அது வந்து ஒரு சைடாக வச்சாலுமே இவங்களை நம்ம ஏன் குறை சொல்கிற நிலைமைக்கு வரோம்னா வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எடுக்கல.
ஆமாம். ம்
மழை பெய்துக்கு அப்புறமும் வந்து மக்களை மீட்கட்டுற மீட்கட்டுறதுக்கான
மழை பெய்து கொண்டே இருக்கும்போது கூட அந்த தேவையான உபகரணங்கள் வந்து மக்களுக்கு அற்ற அன்றாட அத்தியாவசிய தேவைகள் வந்து கொடுத்துருக்கணும்.
ஆமாம்
அதில் சென் இப்போ என்னன்னா சென்னையில் கற்றுக்கொண்ட பாடத்தையாவது இங்கே செயல்படுத்தியிருப்பாங்கன்னு பார்த்தோம். அதை விட ஒரு மோசமான படுநிலையை தான் நம்ம இந்த இடத்துல போட்டுருக்கோம்.
கரெக்டு. இவங்க என்ன நினச்சிருப்பாங்கன்னா, ஒட்டு ஒட்டுமொத்த ஊடகங்களும் வந்து சென்னை மழையை தான் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க, இந்த மாதிரி தென் தமிழகத்தில் மழை பெஞ்சா வந்து யாரும் கண்டுக்க மாட்டாங்கன்னு நினச்சிட்டாங்க போல்.
ம் ம் அந்த அந்த மாதிரி கண்டுக்க கொண்டதுக்கு வந்து இவங்க வந்து திமுக காரங்க இல்லை. மீடியாங்கிறது என்ன, எந்த இடத்துல நிகழ்வுகள் நடந்தாலும் தமிழக மக்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கணுன்றதுக்காக வெளிக்கொண்டு வந்து காட்டணுன்றதுக்காக எல்லாருமே செயல்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்காக நம்ம நீங்கள் இந்த மீடியா சென்னையை ஃபோக்கஸ் பண்ணுவாங்கன்ற மாதிரி சொன்ன உடனே உடனே ஞாபகம் வர்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமது நெல்லை மேயர் தான் நம்ம உடனே ஞாபகம் வர்றாரு.
இல்லை இல்லை மேயரா
திமுக இளைஞரணி மாநாடு வந்து சென்னை சேலத்தில் வாழப்பாடியில் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு ஸ்டேஜ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
சேலம் சேலம்
ஆனால் என்னதான் இருந்தாலும் அந்த இயற்கையே வந்து அந்த விழாவை தள்ளி வைப்பது போல இரண்டு முறை தள்ளி போயிடுச்சு.
ஆமாம், ரெண்டு முறை தள்ளி வச்சாச்சு.
இப்போ திருப்பியும் அது எப்போ நடக்கும் என்னங்கிறத தேதி காலவரை என்று வச்சிருக்கிறாங்க.
சரி விடுங்க, மேயரை விடுங்க. மேயர் வந்து இடத்துக்கு போகல, சம்பவத்துக்கு போகல, அந்த இடத்துக்கு போய் பார்க்கல.
இல்லை அது எவ்வளோ இல்லை என்ன விஷயம்னா, ஒரு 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 கவுன்சிலர் எல்லாம் ஒரு மேயராக தேர்ந்தெடுத்து அவர் வந்து அந்த இடத்துல போய் ஒரு மக்களுக்காக பணியாற்றணும். அவங்க ஊர்ல மழை பெய்யுது, அது அவருக்கே தெரியலன்னா அப்ப ஆளுங்கட்சி அவங்க தான், அவங்க தான் இப்போ இங்க ம்
இல்லை இல்லை தெரியாமலாம் இல்ல பாலாஜி, தெரிஞ்சிருக்கும். சரி விடுங்க. மேயர் போல அது ஒரு பக்கம், அதாவது ஒரு டிபேட்டபிளான டாபிக் தான். மேயர் போல மேயர் போலன்னா முதல்வர் போயிருந்தா மேயர் போயிருப்பார்ல.
ம்
முதல்வரே அந்த இடத்துக்கு போல. முதல்வரோட பணி என்ன? முதல்வர் எங்க போனாருன்னு உங்களுக்கு தெரியும்ல? கோவை மாநாட்டுக்கு போயிருக்காரு.
சரியான பாயிண்ட்.
மாநாட்டுல மக்களுடன் முதல்வர்னு ஒரு திட்டம்.
கோவை மக்களின் முதல்வர்.
அது முதல்வர் வந்து மக்களோட இல்ல, தூத்துக்குடி மக்களோடும் தென் மாவட்ட மக்களோடும் முதல்வர் இருந்திருக்கணும்.
ம் ஆ
அப்படி இருந்திருந்தா எல்லா மக்களும் சொல்லியிருப்பாங்க மக்களோட முதல்வர் நாங்க இருக்கோன்ட்டு.
சென் ம் அந்த மாதிரி இந்த ஒரு திட்டத்துக்கு பேர் வச்சு மக்களோட முதல்வர்னு கோவையிலையும் சென்னையிலையும் போய் மீட் பண்றதை விட இந்த மாதிரி ஒரு பாதிப்புல பாதிப்புல இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட நீங்க போய் நின்னீங்கனாலே போதும், அது மக்களுடன் முதல்வர் இருக்கிறதுன்னு அர்த்தமா மாறிடும்.
அசாதாரண சூழ்நிலையில அப்ப இருந்திருக்கணும். ஆமா சரி, மக்களோட முதல்வர் திட்டத்துக்கு போயிட்டாரு, ஆஸ் பர் ஷெடியூல்டுன்னு போயிட்டாரு. சரி, இது ஒரு பக்கம் இருந்தாலுமே இதை முடிச்சுட்டாவது தென் மாவட்ட விசிட்டு போயிருக்கலாம்.
ம் எங்களுக்கு கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு தூத்துக்குடிக்கு டிராவல் பண்ணி மக்
அதுவும் போகல, போயிருக்கலாம், அதுவும் போல. அது போகாம என்ன பண்ணியிருக்காருன்னா நேரா டெல்லி பயணம்.
ம் ம்
எதுக்குன்னு பாத்தீங்கன்னா ஐஎன்டிஏ கூட்டணி பேச்சுவார்த்தை.
ம் மூன்றாவது மீட்டிங் வந்து டெல்லியில பத்தொன்பதாம் தேதி நடைபெற்றது.
ஆமா
அதற்கு கலந்து கொண்டிருக்கிறாரு.
ஆமா, இதை வந்து அவ்வளோ முக்கியமான மீட்டிங்கா நீங்க வந்து கூட்டணியை பத்தி இந்த நேரத்துல என்ன விஷயத்த நீங்க வந்து முடிவு செய்யணும்? இங்க இருக்க தமிழக மக்கள் வந்து தள்ளாடுறாங்க, அவங்களோட உடைமை பறிபோகி விட்டது, உணவு இல்லை, ஏங்குறாங்க, யாருன்னா வந்து எங்களை காப்பாற்றுவாங்களான்னு ஏங்குறாங்க.
ம்
அப்படி வந்து தத்தளிக்கிற சூழ்நிலையில நீங்க டெல்லி விசிட் அவசியமா?
வாக்களித்து தமிழகத்தை ஆளும் அரசாங்கத்தை திமுக அரசு பெற்றிருக்கிறது. அப்படியேப்பட்ட அரசாங்கமே இன்னைக்கு சென்னை கோட்டையையும் ஒரு மிதக்க விட்டுருக்கிறாங்க. அதே போன்று சென்னையை விட மூன்று மடங்கு அதிகமாக மழை பெய்ந்த நெல்லையையும் தென் மாவட்டங்கள்லையும்
நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, குமரி. ஆ
கன்னியாகுமரி இந்த நான்கு மாவட்டங்களையும் மிதக்க விட்டுட்டு தமிழகம் ஒரு மாநிலம் கையில கொடுத்ததுக்கே இந்த நிலைமை தள்ளாடுதுன்னா, ஐஎன்டிஏ கூட்டணி மீட்டிங்ல கலந்து வெற்றி பெறவும் போவதில்லை. அது வெற்றிகரம், அது நிதர்சனம்.
ஆமாம், கூட்டணி வெற்றி பெறணும்னா ஒன்று வந்து கொள்கை ரீதியாக ஒற்றுமையாக இருக்கணும்.
ம் கொள்கை.
ஆளுக்கு ஆளுக்கு ஒவ்வொரு கொள்கை இருக்குது, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டேட் வைஸ் ரெப்ரசன்டேட்டிவாக இருக்காங்க, எல்லாருமே பிரதமர் பிரதமர் வேட்பாளர்ன்றாங்க.
ம் ம்
இதில் என்ன ஒரு சிரிப்பு நகைச்சுவைனா, நம்ம ஸ்டாலின் அவர்களும் பிரதமர் வேட்பாளராக ஆசைப்படுறாரு போல.
அவர் அப்படி இப்போ இப்போ ஒரு கடந்த மாதங்கள் நடந்த ஒரு சென்னை மீட்டிங்ல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுக ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்ற ஆட்சியில் வந்து மக்கள் வந்து ரொம்ப உற்சாகமா இருக்கிறாங்க.
ம்
அதே போல நாம கை காட்டுறவர் தான் பிரதமர் வேட்பாளர்.
இல்லை இல்லை, மக்கள் உற்சாகமாக இருக்கிறது வந்து செகண்டரி.
செகண்டரி.
முதல்ல வந்து அந்த திமுக நிர்வாகிகள், அடிமட்ட நிர்வாகிகள், தொண்டர்கள்னு திமுகக்குன்னு இருப்பாங்களே, அவங்க முதல்ல வந்து சந்தோஷமா இருக்காங்களான்னு முதல்வர் வந்து ஆராய வேண்டும்னு கேட்டுக்கிறோம்.
ம் ம்
இது வந்து அவங்க நலனுக்காக கேட்டுக்கிறோம், வேற எதுவும் இல்லை.
ம்
சரி விடுங்க, இதெல்லாம் வந்து அவுட் ஆஃப் சிலபஸ். நம்ம வந்து தூத்துக்குடி ஃப்ளட்டை பற்றியே பேசுவோம்.
ம் ஃப்ளட்டு ஓகே
இப்போ வந்து ஃப்ளட்டு வந்துடுச்சு. அங்கே நடந்த அசம்பாவிதங்கள் வந்து ஏராளம்.
ஏராளம்.
அமைச்சர் விசிட் வந்து பேரிடர் அமைச்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா K K S S R Ramachandran
K K S sir. ஆ ஆனால் அவர் வந்து நெல் களத்திலே இல்லை.
களத்திலே இல்லை. சென்னை வெள்ளத்தப்பையும் வந்து அவர் களத்தில் இல்லைன்ற ஒரு டாபிக் வந்தது, அந்த டிபேட் வந்தது.
ம் ம்
சரி, சென்னை வெள்ளத்தப்ப தான் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான்கு மாதம் நான்கு மாவட்டங்கள் மூழ்கி இருக்கும் போதும் அவர் இல்லை. ஒரு நாள் மட்டும் கள ஆய்வுக்கு போயிருக்காரு.
ம்
மீதி மூ மற்ற நாள்லாம் வந்து கள ஆய்வுல அவர் இல்லவே இல்லை.
ஆமாம்மா.
அது இல்லாமல் அடுத்த நாள் என்ன பண்ணியிருக்காரு, தென்காசியில் போய் பால்வாடி போன்ற கட்டடங்கள் திறப்பு விழாக்கு போயிட்டாரு.
தர்றதுக்கு போயிருக்கிறாரு. ம்.
இப்போ வந்து அந்த விளம்பரம் தான் வந்து இவங்களுக்கு அவசியமா போச்சா?
ம்.
ஏன்னா வந்து எப்படியோ இன்னும் ரெண்டரை வருஷம் நீங்கள் தான் இருக்க போறீங்க.
ம்.
மற்ற திட்டத்தெல்லாம் பொறுமையாக கூட திறந்து வச்சுக்கலாம். இன்னைக்கு என்ன அவசரம்னு தெரில.
இவர் போய் திறக்கலன்னா கூட அந்த அந்த த- ஊரை சார்ந்த ஒரு எம்எல்ஏவோ ஒரு கவுன்சிலரோ அவர் சார்ந்தவர் அங்கே திறந்திருந்தாருன்னா இவர் இந்த பணிகளை மேற்கொண்டிருந்தாருன்னு இதாக இருந்திருக்கும்.
ஊரை திமுக சார்ந்த யாரோ ஒருத்தர் திறக்க போறாங்க.
ம்.
ஆமாம். அதே மாதிரி வந்து கீதா ஜீவனையும் வந்து பல இடத்துல முற்றுகை பண்ணியிருக்காங்க.
ம். முற்றுகையிட்டிருக்காங்க.
தூத்துக்குடி எம்பியான கனிமொழி அவர்களை பல இடத்துல.
கனிமொழி அவர்களையும் பல இடங்கள்ல மக்கள் வந்து முற்றுகை பண்ணியிருக்கிறாங்க.
ஆமாம்.
ம்.
இவங்கெல்லாம் வந்து சரி சின்ன சின்ன ஆளுங்கன்னு பார்த்தா காயல்பட்டினத்தில் நம்ம சின்னவரான அன்பான சின்னவரான தமிழகத்தை அடுத்த எதிர்காலம் திமுகவின் அடுத்த எதிர்காலமான சின்னவரையும் வந்து முற்றுகை பண்ணியிருக்காங்க.
ம். அண்ணன். ம்.
மா போகிற இந்த போகிற போக்க பார்த்தா எல்லா இடத்துலையும் ஈஸியாக முற்றுகை பண்ணிடுறாங்க. எல்லாரையுமே மக்கள் வந்து யாரையும் பார்க்கறது இல்லை. ஒரு முதல்வர் இவர் வந்து அடுத்த முதல்வர்லாம் பார்க்கறது இல்லை.
ஆ.
நீ யாராக இருந்தால் என்ன, எனக்கு நீ நல்லது செய்யலைன்னா உன்னை முற்றுகை பண்ணுவேன்னு முற்றுகை பண்ணுறாங்க.
அதே போன்று நம்ம தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து ஒரு ஆறு ஏழு இனோவா கார்கள் ஃபார்ச்சுனர் வந்து போகும்பொழுது ஒரு வாலிபர் வந்து ஒரு ரொம்ப கூப்பிட்டாரு.
ஆமாம், மக்கள்
இருபது இருபத்தஞ்சு வருஷங்களா வந்து நாங்கள் உங்களுக்கே வாக்களிச்சுட்டு வரோம், திமுக ந- ந- நபர் தான் நான், ஆனால் எங்களோட தெருக்குள்ள வந்து நீங்கள் பாருங்க அப்படின்னு அவர் வந்து கத்துறாரு. அந்த காணொலிகள் வந்து எல்லா மக்களுமே பார்த்துருப்பீங்க. அப்படி இருப்பினும் நின்று என்னப்பா பிரச்சனை, எங்க தண்ணி போகுது, எந்த தெருக்குள்ள போகுது, வா போகலாம், என்ன பிரச்சனை, அது எப்படி நீக்கலாம், அது எப்படி உங்களுக்கு பயன்பாடலா இருக்கலாம்னு ஒரு ஆறுதல் சொல்லிட்டு அவங்க உடனே மீட்பு பணியை மேற்கொண்டு அது வி- விளக்குறதுக்கு என்ன வழியா பண்ணியிருக்கணும்.
அப்போதைக்கு ஒரு சமரசமாவது அந்த மக்களுக்கு செஞ்சுட்டு போயிருக்கலாம். சரி. ஆமாம்.
ஆனா அது ஒண்ணும் ஒரு கார் கூட அவர்கிட்ட நிக்க கூட இல்ல.
ஆமாம்.
அவர் கத்திக்கிட்டே இருக்காரு. இவங்க பாட்டு யா- போராடுறது மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க இந்த இடம், அந்த இடத்துல நீங்க நின்னு பார்க்கலன்னா நேரா வேகமா போய் எங்க போய் பார்ப்பீங்க, என்ன பார்ப்பீங்க?
அதுதான். அமைச்சர்களை வந்து முற்றுகை. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம். ஏற்கனவே வந்து இவங்க டிலேவாக தான் களத்துக்கு போனாங்க. சரி, அமைச்சர்கள் தான் டிலேவாக போகிறாங்கன்னா நம்ம வந்து டிஃபென்ஸ் ஃபோர்ஸு அந்த என்ன சொல்கிற டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஃபோர்ஸையாவது முன்னாடி அமைச்சிருக்கணும்.
ம். ம். பேரிடர் மீட்பு படை.
பேர் ஆமாம், நான் மத்தியிலேருந்து பேரிடர் மீ மீட்பு படை வந்து களத்துக்கு போன அப்புறம் தான் வந்து தமிழக மீட்பு படை வந்து களத்துக்கு போதான்ற தகவல் வருது.
ம்.
ஊடக வாயிலாக அந்த களம் அந்த தகவலாம் நமக்கு வருது.
ம். இந்த எம்எல்ஏ எம்பி ஏன் வந்து இந்த க- கீழ இருந்தே நம்ம கிரவுண்ட் லெவல்ல இருந்து வந்தோம்னா கூட ஒரு அஹ், தலைவர்ல இருந்து கிராம ந- தலைவர் இருக்கிறாரு இல்லையா, தலைவர், கவுன்சிலர், ஏன் அந்த படிப்படியா ஸ்டெப் ஏன் வரும்னா அந்தந்த பகுதியை சார்ந்தவர் அங்கங்க ஜெயிக்கிறார் இல்லையா, அந்தந்த பகுதி மக்களுக்கு ஒரு பாதுகாப்பா இருப்பாரான்றதை அவர் அங்க நம்ம போடுறது. இப்ப பேரிடர் மீட்பு படை, தமிழக பேரிடர் மீட்பு படையா இருக்கட்டும், மத்திய பேரிடர் மீட்பு படையா இருக்கட்டும், அவங்க வெளியில இருந்து வரதாலும் அந்த அரசியல் கட்சிக்காரங்க உள்ளதான் இருக்கிறாங்க, ஆளும் கட்சியில இருக்கவங்க அங்கதான் இருக்கிறாங்க. ஒரு எம்எல்ஏவோ எம்பியோ அவர்கள் வந்து மக்களுக்கு பாதுகாப்பாரனா இருக்கணுன்றதுக்காக அந்த பகுதியை சார்ந்து வராங்க.
அதுதான் அதுதான் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இல்லைன்னு தெரியுது. ஏன்னா வந்து அதிதீவிர மழைன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
இன்னைக்கு வரையுமே அவங்க வந்து வானிலை மையத்தையே வந்து குற்றம் சாட்டிட்டே இருக்காங்க திமுக அரசு மேலும் மேலும்.
ம். ஆ.
அதிதீவிர மழைன்னு சொல்லிட்டாங்க. அதை வந்து உங்ககிட்ட வந்து அறுபது சென்டிமீட்டர் வருமா தொண்ணூறு சென்டிமீட்டர் வருமான்னு சொல்லனே வச்சுக்கோங்க.
ம்.
அதான் அதிதீவிர மழைன்னு சொல்லிட்டாங்களே, அங்கே இருக்க மக்கள்கிட்ட வந்து ரெட் அலர்ட்பா, நீங்கள் அங்கங்கே சேஃபாக இருந்துக்கோங்க, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பால் பாக்கெட்டோ அரிசியோ பொருளோ அதை எடுத்துக்கோங்க, முடிஞ்சால் வந்து வேறு டிஸ்ட்ரிக்ட்குள்ளே போங்க உங்கள் சொந்தக்காரங்க வீட்டுக்கோ அப்படின்னாவது ஒரு குறைஞ்சபட்ச அறிவிப்பாவது கொடுத்துருக்கலாம்.
ம். ம். ம்.
இந்த மெத்தனை பார்க்க.
ஏன்னா அது தாமிரபரணி ஆ- ஆறு ஓரங்கள் இருக்கக்கூடிய மக்களுக்காக முன்னறிவிப்பு கொடுத்துருக்கணும்.
ஆமாம். இந்த எப்படி பார்த்தீங்கன்னா இப்போ தூத்துக்குடின்ற மாவட்டமே துண்டிக்கப்பட்டதா இருந்துருச்சு. அந்த வீடியோலாம் பார்க்க முடியுது.
ம்.
சுற்றியும் வெள்ளம், எங்கேயுமே போக முடியாத அளவு வெள்ளம். ஃபர்ஸ்ட்
ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் லெவல் வரைக்குமே தண்ணி போகுதுன்னா அப்ப எப்படி அந்த மக்கள் குடியிருக்கிறது?
ஆமாம். அதுவும் ஒரு இடம் ரெண்டு இடம்னா பரவாயில்ல, சென்னைனா ஒரு நாலஞ்சு ஏரியா மெயின் ஏரியாவில் வெள்ளம் வந்திருக்கும் அப்படின்லாம். இது வந்து ஒட்டுமொத்த மாவட்டமே மா
இதுல இதுல நடந்த ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, மக்கள் இயற்கைக்கு நம்ம வேண்ட வேண்டியது என்ன வேணும்னா, இந்த தூத்துக்குடியில பெய்த மழை வந்து சென்னையில பெய்திருந்தா என்னவா இருக்கும்?
சென்னை இருந்திருக்காது.
இப்போ நம்ம சில ஏரியா சென்னையில் வந்து C I T colony, Sun T V office area நெட்ஒர்க்கில் வந்து தண்ணி இல்லாமல் இருந்தது. ஆனால் தூத்துக்குடியில் பெய்த மழை வந்து சென்னையில் பேஞ்சிருந்தா சிஎம் வீடே மிதந்திருக்கும் தண்ணியில். அது வந்து இது இந்த மாதிரி வரும் காலங்களில் நம்ம அதுக்கும் தயாராக இருக்கணும்.
ஆமா. சரி, இது வந்து மக்களை தான் இவங்க காப்பாத்தல அப்படின்னு பார்த்தாலுமே இன்னொரு காமெடி நடந்ததுன்னா வந்து முதல்வர் அவர்கள் ஒரு அறிக்கை விடுறாரு.
ம்.
டெல்லியில இருக்கும்போது பல அமைச்சர்கள் போட்டு இவங்களாம் வந்து இந்த மாவட்டத்தை மேற்கொ மேற்பார்வையிடுவாங்கன்ட்டு.
ம்.
அதுல தூத்துக்குடி மேற்பார்வையிட அனிதா ராதாகிருஷ்ணன் அமைச்சர் பேரை போட்டிருக்காரு.
ஆ.
எங்கடான்னு எல்லாரும் தேடுறாங்க அனிதா ராதாகிருஷ்ணன்.
ஆ.
அவங்கள ரெண்டு நாள் கழிச்சு தான் கண்டுபிடிக்கிறாங்க. ஏரல்ன்ற மாவட்டத்துல அவன் மாட்டிக்கிட்டாரு, வில்லேஜ்ல அவர் மாட்டிக்கிட்டாரு மாட்டிக்கிட்டாரு.
ஆமாம், மழை வெள்ளத்தில் வந்து மாட்டிக்கிட்டாங்க. ம்.
அப்போ வந்து ஒரு முதல்வர் குறைஞ்சபட்சம் வந்து அந்தந்த கட்சிக்காரங்க அவங்க அமைச்சர்களுக்காக ஃபோன் பண்ணி எங்கப்பா இருக்க, உன்னால களத்துக்கு போக முடியுமான்னு கேட்காம விசாரிக்காம பொதுவாக வந்து ஒரு அறிக்கை விடுறாரா? அப்போ வந்து இப்போ பிளா பிளைண்டாக விடுற மாதிரி தானே தெரியுது. ஒரு
ஒரு ப்ராப்ளம் நடக்குது, உடனே ஒரு பேரிடர் மீட்பு படைன்னு ஒரு இது போட்டு பேர் மட்டும் போட்டால் போதும், ம மக்கள் வந்து தம் தமிழகத்தில் மற்ற மாவட்டங்களில் இருக்க மக்கள் வந்து அப்பா மீட்பு படை போட்டாங்க அப்படின்னு நம்பிடுவாங்கன்னு நினச்சிருப்பாரு.
பேர். ஆமாம், நம்பிடுவாங்க.
ஆனால் அவர் என்ன டெல்லியில் இருக்கும்போது என்ன சொன்னார்னா, முக்கியமான நிர்வாகிகளோட நான் வந்து தொடர்புல தான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் அது அப்படி இருந்த மாதிரி எங்களுக்கு தெரியல.
ஆமாம். சரி, ஐஎன்டிஏ கூட்டணியில் போயிட்டு அங்கேயாவது பல்ப் வாங்காம வந்திருந்தா பரவாயில்ல.
ம்.
அங்கே வந்து நிதிஷ்குமார் வந்து டிஆர் பாலு கிட்ட வந்து போய் ஹிந்தி பேசிட்டு வாங்க, ஹிந்தி கற்றுக்கோங்கப்பா, எல்லாம் தமிழ் எல்லாம் பேச முடியாதுன்னு ஏதோ சொல்லியிருப்பார் போல.
ம். ஆ. ஆ.
இங்கே வந்து தான் தமிழ் தமிழ்னு உயிரை விட்றாங்க.
ஆமாம், இவரோட குரலை வந்து அங்கே உயர்த்தி இருக்கணும். அப்போ அவர் நிதிஷ்குமார் அவருடைய சொல்ல ஒரு ம்.
ஆமாம், கூட்டணிக்குள்ளேயே வந்து ஒரு ஒற்றுமை இல்லை. அங்கேயாவது உயர்த்திருக்கலாம், தமிழ் மானத்தையாவது காப்பாற்றிட்டு வந்திருக்கலாம்.
ம்.
அதுவும் பண்ணல, தமிழ்நாட்டோட மானத்தையும் விட்டுட்டு வந்துட்டீங்க. சரி வா, போகிற போக்கில் வந்து சரி இங்கே வந்தால் மக்கள் கேள்வி கேட்பாங்க என்ன பண்ணீங்கன்றதுக்கு போகிற போக்கில் பிரதமரை பார்த்துட்டு வந்துட்டாரு.
ம். ம்.
எதுக்கு பிரதமரை பார்க்கணும்? நீங்களே ஒரு இப்போ வந்து ஒரு டிசாஸ்டர் நடந்துருச்சு, ஒரு மதிப்பீடும் செய்யலை.
ம். ம்.
இவ்வளோ ம எங்களுக்கு வந்து லாஸ் ஆயிருக்கு, இவ்வளோ அமௌண்ட் தாங்கன்னு கேட்கறதுக்கும் நீங்கள் போகல.
ம்.
நீ சம்மந்தமே இல்லாத ஒரு டிசாஸ்டர் நடக்கும் போதே நீங்கள் போய் பிரதமரை பார்க்கறதான நோக்கம் என்ன? விளம்பரத்துக்கு எடுத்து போனீங்களா அப்படின்னு மக்கள் கேட்குறாங்க.
ம்.
நாம கூட கேட்க வேணாம், மக்கள் கேட்குறாங்க. அதனால தான்.
என்னன்னா, இப்போ நாமளே ஒரு ஏதோ ஒரு ஊருக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வேலை மட்டும் பார்க்க மாட்டோம். அங்கே இருக்கிற இன்னும் ரெண்டு மூணு வேலை எல்லாமே பார்த்துட்டு போன செலவுக்கு அப்படியே பார்த்துட்டு வரலாம். டெல்லி போகிறாரு, அலைச்சலோட போகிறாரு.
அதனால் அப்போ தாஜ்மஹால்லாம் போலியா அவரு?
ஒரு அரசியல் பயணமாக போகும்பொழுது வந்து ஒரு ஐஎன்டிஏ கூட்டணி முடிச்சுட்டு அப்படியே பிரதமரையும் பார்த்துட்டு வந்துட்டார்.
அப்படி சொல்கிறீங்களா? ஒருவேளை இந்த சைடு ஒரு துண்டு, இந்த சைடு ஒரு துண்டோ, யார் ஜெயிச்சாலுமே மினிஸ்டர் வாங்கிக்கலான்ட்டு.
அது வந்து அது அது வந்து ரெண்டாயிரத்தி இருபது இன்னும் ஒரு ஆறு மாதங்கள் நீங்கள் வெயிட் பண்ணி பார்த்தா தான் அதுக்கான பதில் தெரியும். அது இப்போ தெரியாது.
எனக்கு என்னமோ அந்த கட்சியில் வந்து போன நிதி அமைச்சராக இருந்தவர் வந்து பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன்.
ம். ம்.
அவர் நிதி அமைச்சராக இருக்கும்போது அதுதான் வந்து ரெண்டு ரேடார்கள் வெதர் ரிப்போர்ட்டை மானிட்டர் பண்ணுறதுக்கு ரெண்டு ரேடார் சூப்பர் கம்ப்யூட்டர்லாம் பத்து
பத்து கோடி ரூபாய் மதிப்பில் வந்து நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதெல்லாம் நிஜமாவே பணி செய்தா அதுக்கான செலவினங்கள்லாம் போட்டு உபகரணங்கள் வந்து வாங்கியிருக்கிறாங்களா அப்படிங்கிறது மக்கள் வந்து பொதுநிலை மக்களுக்கு வந்து அது வெளிப்படுத்தணும்.
அப்படி. ஆமாம், ஏன்னா வந்து ஏற்கனவே நாலாயிரம் கோடி நீங்கள் பேக்கேஜ், அந்த பேக்கேஜோடு சேர்த்து இது ஒரு பத்து கோடி, நாலாயிரத்தி பத்து கோடி என்ன ஆச்சுன்னு ஒரு வெள்ளை அறிக்கை கொடுத்தா மக்களுக்கு நல்லாயிருக்கும்.
மக்களுக்கு தெரியும்.
ஆமாம். அதுக்கப்புறம் வந்து மீட்பு பணி ஒரு காமெடி. இப்போ வந்து கனிமொழி அவர்கள் வந்து ஃபோட்டோகிராஃபரை கூடவே கூட்டு போயிட்டாங்க.
ம். எதுக்கு?
நிவாரணம் தர இடத்தெல்லாம் வந்து என்னென்ன நிவாரணம் யார் யாருக்கெல்லாம் தரணும்னு சொல்லிட்டு கனிமொழி அவர்கள் ஃபோட்டோ அதுக்கு ஒரு படி மேலே இருக்கணும் நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்ன்ட்டு அவங்க வீட்டில் சொல்லி கூப்பிட்டு போனாரா என்னன்னு தெரியல.
ஃபோட்டோ எடுக்கிறது. ம். ஆ.
கூடவே வந்து டேரக்டரை கூப்பிட்டு போயிட்டாரு. நீ ஃபோட்டோகிராஃபர்னா டேரக்டரு, புரியுதுங்களா?
டைரக்ட். ஆ. ஒரு குடும்பத்துக்குள்ளேயே பல பிரச்சனைகள் இருக்கும் போல இருக்குது.
பல பிரச்சனைகள் இருக்கும் போல.
ம்.
மாரி செல்வராஜ்ன்ற டேரக்டர் வந்து எதுக்கு கூப்பிட்டு போகணும்னு நீங்களே சொல்லுங்க பார்ப்போம்.
ம்.
ஏன்
ஏன்னா இப்போ வந்து ஒரு எவ்வளவோ ஒரு அமைச்சர்கள் இருக்கிறாங்க. அந்த அந்த த- பகுதியை சேர்ந்த கவுன்சிலர்கள்ன்றது எவ்வளவோ விஓ கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் கூட எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க.
ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு தெரியாது.
அவங்கள ஒரு சி இப்போ உதயநிதி ஸ்டாலின் ஒரு அமைச்சர் போறாரு முன்படியானா அவங்க கூட சென்று இந்த இடத்துல இந்த பகுதிகளில் இவ்வளோ ப்ராப்ளங்கள் இருக்குது, ஏற்கனவே பெய்த மழைகள்ல இந்த இடத்துல ஒரு தாழ்வான பகுதி அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் வந்து அவங்களுக்கு நன்கு தெரியும். ஆனா இவர் என்னன்னா மாரி செல்வராஜ் வந்து ஒரு பட இயக்குனர். இவர்கள் வந்து ஒரு இவரோட தொடர்புடைய ஒரு இயக்குனர்னா இவரை கொண்டு போய் முன்னிலைப்படுத்தி சி- உதயநிதி ஸ்டாலின் இருக்கிறார். உதயநிதி ஸ்டாலின் இவர் சொல்றாரு அங்க அது நடக்குது, இங்க இது நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி ம- அந்த ஆபீசர்ஸுக்கு ஒரு அறிவுரை கொடுக்குற மாதிரியான இடங்கள்ல இவர் பணியாற்றியது வந்து அப்படின்னா ஒரு அரசாங்கம் எதுக்கு செயல்படுங்கிற ஒரு வருத்தம் அளிக்கக்கூடிய செயலாக இருக்கிறது.
இவர் இருக்காரு. சரி சரி, வருத்தம் அளிக்கட்டும். உங்களுக்கு வருத்தம் அளிச்சு ஒரு பயனும் இல்லை, மக்களுக்கு வருத்தம் அளிக்குது.
ம்.
அதே மாதிரி வந்து அரசு அதிகாரிகளுக்கும் இது வருத்தம் அளிக்கணும். இது வந்து ஓட்டாக மாறணும். இது ஒரு பக்கம் இருக்க, சரி ஒரு இன்னொரு ட்ராமாவை கிரியேட் பண்ணுறாங்க.
ம்.
சென்னையில் வந்து அரசு வந்து வேகமாக செயல்பட்டது. இப்போ தென் மாவட்டங்களில் அமைச்சர்கள் ஓடி ஓடி செயல்படுறாங்களாம்.
ம்.
போகிற இடத்தெல்லாம் முற்றுகையிடுற செய்தி வந்து நியூஸில் வருது. ஆனால் வடிவேல் வச்சு பேச வைக்கிறாங்க, இது அமைச்சர்கள் ராப்பகலாக உழைக்கிறாங்கன்ட்டு.
ஆமா.
என் வடிவேல் பத்து வருஷம் வந்து சினி துறையிலே இல்லாமல் இருந்தார், அதெல்லாம் மறந்துட்டு பேசுகிறாரா என்னன்னு தெரியல.
ம். அது ஏன் இப்ப பேசுறாருன்னா, இப்ப நீங்களே சொல்றீங்க பத்து வருஷம் வந்து சினிமா துறையில வந்து வடிவேல் இல்லைங்கிறீங்க. ஆனா இப்ப பேசுறாரு அப்படின்னா என்னன்னா அதுக்கெல்லாம் காரணம் வந்து என்னன்னா மாமன்னன் படம் தான்.
இப்போ சினி
இப்ப தூத்துக்குடியில வந்து
மாமன்னத்தில் ஓஹோ கேரக்டர் ஸ்பீச், ஓஹோ இப்போ புரியுதுங்க. எல்லாமே ரிலேட் பண்ணுறாங்க.
தூத்துக்குடியில ஏன் அங்க நிக்கிறாரு மாரி செல்வராஜ்னா மாமன்னன் சப் ஆர்டிஸ்ட் ஆக்டர் அவர் தானே.
அங்கே டேரக்டரு, இங்கே சப் ஆர்டிஸ்ட்டு, இங்கே மெயின் ஆர்டிஸ்ட்டு தூத்துக்குடியிலே இவர் கூட லொக்கேஷன் பார்க்க போயிருப்பாங்களோ ஒரு வேளை அடுத்த படத்துக்கு.
இருக்கலாம், அப்படி கூட நம்ம சொல்லலாம். இந்த மாதிரி ஏதாவது இந்த மாதிரி கப்ப மலை மேல வந்து ஒரு கல் எடுப்பாரு.
ஆமாம். சரி, இவ்வளோ நடந்துருச்சு. இந்த தூத்துக்குடி வெள்ளம் வந்து டிசாஸ்டரு, பல பேர் இறந்துருக்காங்க.
ம்.
சரிங்களா? எத்தனை பேர் இறந்து இன்னைக்கு வரையும் வந்து சிவதாஸ் மீனா அவர்கள் சொல்கிறாங்க முப்பத்தஞ்சு பேர் இறந்துருக்காங்கன்ட்டு.
ஆமா, தூத்துக்குடி மருத்துவமனையோட வந்து ஆம்புலன்ஸ் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே பல ஹாஸ்பிட்டல் ஆம்புலன்ஸ்கள் வந்து தொடர்ந்து நிற்பதாகவும்.
அதிமுக சார்பில் பல குற்றச்சாட்டு வைக்கப்படுது, இந்த கவர்மெண்ட் வந்து டெத் ரேட்டை கம்மி பண்ணி காட்டுறாங்கன்ட்டு.
ஆமாமா.
அப்படி இருக்க பட்சத்தில் மனசு வந்து குளிர் வைக்கிற விதமாக வந்து மனிதநேயத்தை பாதுகாக்கிற விதமாக ஒரு விஷயம் நடந்திருக்கு. இந்த ஸ்ரீகை வைகுண்டத்தில் வந்து ட்ரெயின் வந்து ஒரு ரெண்டு நாளாக நின்னது தெரியுங்களா?
ம். ஆமாமா. ரொம்ப மழ மழை வெள்ள நீர் சூழ்ந்த காரணத்தினால வந்து ஹெலிகாப்டர் மூலியமா அங்கிருந்த மக்களை மீட்பு பண்ணி மேற்கொண்டு மீட்டிருக்கிறாங்க.
மழை வெள்ளத்தில். ஆமாம், அந்த கஷ்டப்பட்டு. ஆமாம், மீட் அப்படி இருந்த சுச்சுவேஷனில் வந்து கவர்மெண்ட்டாலேயே அவங்களுக்கு உணவு சரியாக வழங்க முடியல. அப்படி இருந்த சுச்சுவேஷனில் அங்கே இருக்க கிராம மக்கள் அவங்களுக்கு தேவையான உணவு வந்து ஒரு நாள் ஃபுல்லாக தேவையான உணவெல்லாம் வழங்கியிருக்காங்க.
கொடுத்துருக்குறாங்க.
இந்த
அதுக்கப்புறமா தான் அந்த இடத்துல இருந்து அவங்க போகக்கூடிய ஊர்களுக்கு இன்னொரு டிக்கெட் போட்டு அவங்கள அனுப்பி வைக்க.
சரி, இவ்வளோ நடந்து முடிஞ்சிருச்சு. தமிழகம் முழுவதும் வந்து தென் தமிழகமே வந்து நீரில் மூழ்கிடுச்சு, எதுவும் பண்ண முடியாது.
ம்.
ஒரு துரதிருஷ்டமான விஷயம் தான். ஆனால் வந்து மக்களை அரசு காப்பாற்றணும்னா வந்து நிவாரணம் மூலியமாக மட்டும்தான் வந்து காப்பாற்ற முடியும்.
ம்.
எவ்வளோ நிவாரணம் தரணும்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபான்னு வந்து திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க.
சென்னைக்கு கொடுக்கக்கூடிய அதே நிவாரணம் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அங்கே வந்து நாற்பது சதவீத சென்டிமீட்டர் மழை தான் பேஞ்சிருக்குது. இங்கே வந்து
இல்லை இல்லை மழை வந்து அங்கேயே கம்மிங்க, புரியுதுங்களா?
ம்
அங்கேயே காரு அவங்க உடைமைகள் பல இடத்துல போயிருக்கு. ஆறாயிரம் ரூபான்றது வந்து ரொம்ப கம்மி.
ம்
அதுதான் வந்து எதிர்கட்சி தலைவரும் சொல்கிறாரு, இங்கே குறைஞ்சபட்சம் பதினஞ்சாயிரம் ரூபாவது நீங்கள் தரணுன்ட்டு.
ம் தரணும்னு சொல்லியிருக்காங்க.
ஏன்னா வந்து இது வந்து விவசாய லேண்ட் மாதிரிங்க. உப்பு உப்பு அள்ளுற தொழில் அங்கே இருக்குது, செங்கல் சூளைகள் இருக்குது, நிறைய ஃபேக்ட்ரிஸ் இருக்குது, அடித்தட்டு மக்கள் நிறையா இருக்காங்க.
ம்
வில்லேஜஸில் ஆடு மாடு விவசாயம் எல்லாமே பண்ணுறாங்க.
எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்கு.
ஆமாம், அப்படி இருக்க சூழ்நிலையில் ஒரு ஆடோட ரேட் என்ன பாலாஜி?
ஒரு ஆர்டர் ரேட் வந்து சைஸை பொறுத்து ஒரு பத்தாயிரத்துலேருந்து ம் ம்
பத்தாயிரம் ரூபா மினிமம் எட்டாயிரம் ரூபானே வச்சுக்கோங்க. அவங்க குட்டி ஆடு வளர்ந்தாவே எட்டாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபான்னு இருக்கும்.
ம்
அப்போ அவங்களோட தொழிலை இன்னைக்கு வந்து திருப்பியும் எப்படி ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவாங்க இந்த ஆறாயிரம் ரூபா வச்சு?
ரொம்ப கஷ்டம்.
ஆமாம்
அதே போல் நிறைய பேர் பலியானதை பலியானதை வந்து நம்ம ரொம்ப அந்த இடத்துல பார்த்துக்க முடியும். ஒரு வயதானவர் வந்து ரோட்லேயே ஒரு பிணமாக விழுந்த அவலநிலை பார்த்துக்க முடியும்.
ஆமாம், அவல நிலை. ஆமாம் ஆமாம், துப்புரவு பணியாளர்கள் தயவு செய்து இனியாவது அரசு வந்து மேற்பார்வையில் அந்த மாதிரி நிகழ்வு நடந்ததெல்லாம் வந்து மருத்துவ முகாம் அமைத்து அந்த மாதிரி இனியாவது தொற்று பரவாத மாதிரி பார்த்துக்கணும். ஏன்னா வந்து என்னென்னவோ நடந்து முடிஞ்சிருச்சு. ஒரு ஃப்ளட்டுக்கு அப்புறம் அந்த இடமே வந்து குப்பை மேடாக தான் இருக்கும். இப்போ தென் தமிழகமே அந்த இடத்துல வந்து மருத்துவ முகாம்லாம் விரைந்து ஏற்பாடு பண்ணி அவங்க ஆதார் கார்டு உட்பட எல்லா ரேஷன் கார்டு எல்லாம் அடிச்சுட்டு போயிருக்கோம்.
ம்
அது எல்லாமே வந்து மீண்டும் மக்களுக்கு தரணும்னு கேட்டுக்கலாம்.
கேட்டுக்கோ.
ஓகே பாலாஜி, இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.